ஆடி பாடி வேண்டிய வயசுல இப்படி வயசு மாசம் கை ஜாலியா முருகன் மேல முருகன் துணை போட்டுக்க முருகன் துணையா சொல்றது செய்யப்பா அதுல விஷயம் இருக்கு சரோஜினி பத்து ரூபாய் தரேன் மேனேஜர் முதல் சாரி பிளீஸ் பிரைவேட் கால் கனெக்ட் பண்ண கூடாது முதலாளி உத்தரவு குட் மார்னிங் குட் மார்னிங் குட் மார்னிங் சார் ம் ச புது வேலைக்கு எத்தனை பேர் மனு போட்டிருக்காங்க மொத்தம் நூத்தி எழுபது பேர் அதுல பதிமூணு பேர் அனுபவமே இல்லாதவங்க அனுபவம் இருக்குன்னு சொல்லிக்கிற தான் இந்த நாடு உருப்படாம போகுது சட்டன்னு முடிவு மண்டைய போட்டு குழப்பிக்கிறது என்ன கேட்டா எந்த பதவியிலுமே ஐம்பது வயசுக்கு மேல யாருமே இருக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்தாதான் இந்த நாடு உருப்படும் அனுபவமே இல்லாதவங்க ஆபீஸ்ல உட்கார வச்சா ஆபீஸ் குட்டிச்சு வர ஆயிடுமா சார் யங்ஸ்டர்ஸ் தான் யா டிசிஷன் குயிக்கா எடுப்பா ஐம்பது வயசுக்கார குயிக்கா இருப்பா அப்ப அத்தனை பேர் இன்டர்வியூக்கு வர சொல்லட்டுமா பக்கிரிசாம் பிள்ள நீங்க படிங்க அதுக்கு அப்புறம் நான் சொல்றேன் முதல்ல சோனி அவங்க அப்பனுக்கு பேரே வைக்க தெரியல அவங்க அப்பா பேர் குண்டுமணி சார் ரெண்டு பேருமே சரியில்லை டஸ்பின் அடுத்தது சுப்பிரமணிய பாரதி ஆஹா வெரி குட் பேரை கேட்டாலே உடம்பு சிலுக்குது அவரை முதல்ல வர சொல்லுங்க அடுத்தது லக்கி அது லக்கி லட்சுமி நாராயணன் சார் சுருக்கி லக்கின்னு வச்சிருக்கேன் உங்க பேரு பக்கிரிசாமி பிள்ள பக்கின்னு கூப்பிடுறதா டஸ்ட்பின் முருகா இந்த நாட்டை நீ தாண்டா காப்பாத்தணும் நெக்ஸ்ட் ஏ ஏ கே சந்திரன் யோ இந்த பையன் என்ன ரொம்ப இம்ப்ரஸ் பண்ணிட்டாங்க அது எப்படி சார் அப்ளிகேஷன்லயே தெரிஞ்சு போச்சு அப்ளிகேஷன் தலைப்புல என்ன எழுதிருக்கான் பாத்தியா முருகன் துணை இவன் விடலாமா அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்காதுங்கிறத முதல்ல உனக்கு விவரமா சொல்றேன் நம்பர் ஒன் உனக்கு சாதகமா இருக்கிற ஒரு பெரிய விஷயம் ஓம் மீசை சாதகமா அவரை பொறுத்த வரைக்கும் மீசை எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு சுத்தமா இருக்கோங்கிறது அவர் அபிப்பிராயம் ரொம்ப ரொம்ப கட்டங்க எனக்கு மீசை இல்லைங்கிறதுனால அழுத்தி சொல்றியா நம்பர் டூ ஒண்ணை மாதிரி இளைஞர்களை கண்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் என்னை கண்டா எல்லாருக்கும் பிடிக்கும் என்னை தவிர ஏ ஏ ஏ பிடிக்காது ஏ ஏ நம்பர் த்ரீ உன் பேர் என்ன சந்திரன் அப்படி சொன்னா அவருக்கு போறாது சரி ஏ ஏ கே சந்திரன் அதுவும் போறாது வேற எப்படி சொல்லணும் ஏ ஏ கேனா என்ன அதே இழு ஐயம்பேட்டை அருடை நம்பி கலியப்பெருமாள் சந்திரன் இப்படி சொல்லணும் நான் ஒவ்வொரு வாட்டி இப்படி சொல்லணுமா அம்மா வேலை கிடைச்சிருமே ஆஹ் எனக்கு கொஞ்சம் முடிச்சிருவேன் நம்பர் போர் தமிழன் தமிழனா இருக்கணும் தெலுங்கு தெலுங்கனா இருக்கணும் மலையாளி மலையாளியா இருக்கணும் ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும் பொம்பளை பொம்பளையா இருக்கணும் ஏன் அங்க அன்னையில போட்டு இப்படி குறைப்பறீங்க

இதெல்லாம் நேரத்தை வீணாக்குற விஷயம்னு அவன் நினைப்பான் அப்புறம் நம்பர் சிக்ஸ் பேச்சுக்கு பேச்சு வார்த்தைக்கு வார்த்தை எங்க அப்பா சொல்லியிருக்காரு எங்க அப்பா சொல்லியிருக்காருன்னு கதை விடணும் உங்க அப்பா உருப்படியா ஒண்ணு இல்ல இருந்தாலும் புருடா விடணும் அப்போ உனக்கு மரியாதை ரெண்டு மடங்கு ஆயிரும் பெரியவங்களை மதிக்கிறேன்னு ஆமா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் பத்து வருஷமா அவன் ஆடிய நான் தானே பிடிச்சிட்டு இருக்கேன் ஃபேமிலி டாக்டர் ஓனா போறான் பேசிக்குவீங்களா படவாரா ஸ்கூல்னு பேசிக்குவோம்

மியூசிக் மட்டும் சேஞ்ச் பண்ணி டியூட் லைக் பண்ணா ஜனங்க ஒத்துப்பாங்களா ஏமாட்டாங்க எப்படி போதுமா அட வேஸ்ட் கோட் வேற வேஸ்ட் பண்ணாத இதையும் போட்டுட்டு போ கண்டிப்பா வேலை கிடைக்கும் கொஞ்சம் சின்னதா இருக்கும் போது இருக்க அதான் நாகேஷ்